சாமுவேல் கிட்ட தைல கொம்பை கொடுத்து விடுகிறார். அதுக்குள்ள அபிஷேக தைலம் இருக்கிறது. ஆமென். அதை வாங்குறதுக்கு ஏழு பேர் போட்டி போடுறாங்க. ஏழு பேர் போட்டி போடுறாங்க. மூத்தவன் வந்து நிக்கிறான். அவனுடைய சைஸ் எல்லாம் பார்த்து சாமுவேலே நினைச்சிட்டாரு இவன் தான். சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவன் தலையில ஊற்ற வரும்போது கர்த்தர் தடுத்தார். கர்த்தர் தடுத்தார். ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், நான் மட்டும் மூத்தவனா இருந்திருந்தா எனக்கு ஈஸியா கிடைச்சிருக்குமே. நான் இளையவன் ஆனதுனால என்ன அந்த கூட்டத்திலே சேர்க்கலையே. கூட்டத்துல சேர்க்க வேண்டாங்க. ஆனா உங்களுக்குரியதை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். தாவீது வந்ததும் சாமுவேல்கிட்ட சொல்றார், வைத்திராதே என்றார். வடக்கை நோக்கி கொடு என்று சொல்லுகிறவர் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றவர். ஏழு பேர் முன்னாடி நிக்கிறாங்க. பொதுவா ஒரு வீட்டுல ஆமென் அம்மா சாப்பாடு கொடுக்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்து பிள்ளைங்களை உட்கார வச்சு, நாங்க அஞ்சு பிள்ளைங்க, சாப்பாடு கொடுக்கறதா இருந்தா முத உருண்டை யாருக்கு தான் போகும்? மூத்த மகனுக்கு தான் போகும். இப்ப சிக்கன் வச்சு கொடுக்கறதா இருந்தா லெக் பீஸ் யாருக்கு தான் போகும்? கடைசி பையனுக்கு. அந்த மீதி. ஆமென். இது உலகம் கொடுக்கிறது. ஆனா அவர் கொடுக்கிறது என்ன தெரியுமா? அவன் அவனுக்குரியது. தாவீது இந்த தைல கொம்புல கொஞ்சம் மூத்த பையனுக்கு, அடுத்து கொஞ்சம் ரெண்டாவது பையனுக்கு, அடுத்து கொஞ்சம், இப்படி வந்தா உனக்கு மிச்சம் கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதனால உனக்கானத உனக்கு மட்டும்தான் தருவார். ஆண்டவரே, ஹல்லேலூயா.